இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் உங்கள் சோம். நண்பர்களே, தோழர்களே, இன்றைய நமது தலைப்பு விழாக்களின் சிறப்பு. பொதுவாங்க நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே விழாக்களை நிறைய நம்ம வச்சிருப்போம். நம்மளே சொல்லுவோம், என்னப்பா இவங்களுக்கு இத்தனை விழாக்களா அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு விழாவுக்கும் பின்னாடியில் ஒளிந்திருப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் இருக்கும் அறிவியலும் அழகும் சிறப்பும் தாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விழா இப்போ எடு ஒரு உவமையா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கெல்லாம் தெரியும், சித்திரை ஒண்ணு வந்தா வெயில் காலம்னு நமக்கு தெரியும். ஆனா பொதுவாவே அந்த சித்திரை ஒண்ணுங்கிறது தான் கிழக்கில் சூரியன் உதி, அதாவது கிழக்கினுடைய மைய பகுதியில் சூரியன் உதிக்கும் அந்த ஒரே நாள்ல தாங்க கிழக்கினுடைய மைய பகுதியில சூரியன் உதிக்கும் நாள், அதான் சித்திரை ஒன். அது அதே போல் இன்னொரு நாள் இருக்குதுங்க, ஐப்பசி ஒண்ணு. அது வெய்ய காலத்துல வரக்கூடிய சூரியன். இது மழை காலத்தில் கார் மழை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அடைமழை பெய்யும் காலம் ஐப்பசி என்பார்கள். அந்த ஐப்பசியிலும் கூட ஐப்பசி ஒன்று என்று சொன்னால் அது கிழக்கில் உதிக்கும் சூரியன் தான் அந்த நாள். அதுதான் ஐப்பசி ஒண்ணுங்க. அன்னைக்குதான் வந்து மீண்டும் ஒரு, அதாவது வடக்கிலிருந்து நகர்ந்து வந்து மீண்டும் ஐப்பசி ஒன்னில் சூரியன் உதிக்கும் நாள் தான் ஐப்பசி ஒன்று. இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே ஒரு அறிவியல் நோக்கத்தோடு தான் வைத்திருப்பார்கள். அதே போல்தான் ஆயுத பூஜை ஆகட்டும், பொங்கல் விழாக்கள் ஆகட்டும், இப்படி எல்லா விழாக்களும் இருக்குதுங்க. இன்னைக்கு நாம் அது போல் என்ன விழா பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வதுவை நன்மண விழா. அது என்ன வதுவை நன்மண விழா அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, இன்னைக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நாளை சொல்றீங்க இல்லைங்களா, திருமண நாள் நம்ம சொல்றோம் இல்லையா. அது இன்னைக்கு வந்து நாம திருமண நாள் என்று சொல்கிறோம். ஆனா நம்மளுடைய சரியான தமிழ் சொல், பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சொல் என்று சொன்னால் வதுவை நன்மண விழா என்றுதான் சொல்வார்கள். இது ஒரு சடங்குங்க. அந்த விழால இருக்கக்கூடிய சடங்கை பற்றி சொல்லக்கூடிய செய்திதான் இது. அந்த விழால என்னென்ன சடங்கு வச்சிருக்காங்க பாருங்க, அதை நாம் காலம் காலமாக பின்தொடர்ந்து வருகிறோம் என்றுதான் சிறப்பு. அந்த விழால முதல் நிகழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா வரவேற்புங்க. இன்னைக்கும் நம்ம திருமணத்துக்கு வந்தோன்னு என்ன பண்றோங்க, எல்லாத்தையும் வரவேற்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நிக்க வச்சு வந்தவங்களை வாங்கன்னு வரவேற்கிறோம். அதுபோல் அவர்கள் எல்லாம் வரவேற்று அடுத்ததாக விருந்தோம்பல் செய்வது. இந்த விருந்தோம்பல்னாங்க, இன்னைக்கெல்லாம் நம்ம செய்யக்கூடிய விருந்தோம்பல்ல சில பொருட்களை நாம் விருந்தோம்பல்ல வைக்கிறதே இல்லைங்க. அதுல ஒரு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா கொழுங்கனி என்று சொல்வார்கள். இந்த கொழுங்கனி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கூட சாப்பிடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைங்க. அதாவது இந்த கொழுங்கனி என்னன்னு கேட்டீங்கன்னா மரத்திலேயே நல்ல பழுத்து சுவை தரக்கூடிய கனிக்கு பெயர் தான் கொழுங்கனி. அந்த கொழுங்கனி எடுத்து சாப்பிட்டீங்கனாலே அவ்வளவு சுவையாக இருக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாம் காயா பறிச்சுட்டு வந்துதான் வீட்டுல வச்சு அரிசிக்குள்ள போட்டு பழுக்க வச்சு சாப்பிடுறோம். அது கொழுங்கனி ஆகாது. அந்த விருந்தோம்பல்ல கொழுங்கனி வைப்பார்களாம் அந்த இலையில. அடுத்து என்ன வைக்கிறாங்க பாருங்க, உளுந்து சுவை கட்டி வைக்கிறாங்களாம். அதாவதுங்க இன்னைக்கு நம்ம வந்து உளுந்து வடை வைப்போம் இலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உளுந்து வடை வைப்பாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உளுத்தங்கஞ்சியவே கொஞ்சம் இட்லி குண்டால வச்சு வேக வச்சு அது ஒரு உருண்டை மாதிரி புடிச்சு அதில் வெல்லம் சேர்த்து தேங்காய் பூவெல்லாம் சேர்த்து ஒரு சுவை மிகுந்த உணவாக இன்னைக்கு நம்ம லட்டு, ஜிலேபி, மைசூர் பாக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதற்கு பதிலாக உளுந்து இனிப்பை தான் அவர்கள் இலையில் வைப்பார்கள். இப்படி சுவை, அடுத்து சுவை கொழுங்கனி, உளுந்து சுவை. அடுத்தது விருந்தோம்பலுக்கான இன்னைக்கு நம்ம எல்லாரும் பின்பற்றக்கூடிய அந்த சா உண சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாம் வச்சு வந்தவங்களை முதலில் விருந்தோம்பல் செய்வார்களாம். சரி, அது ஏன் விருந்தோம்பல் வந்தவங்களுக்கு முதல்ல செய்யணும் அப்படின்னா, வந்தவங்க நம்மள மனதார வாழ்த்தணும் அப்படின்னா அவங்க பசியோட இருந்தாங்கன்னா வாழ்த்த மாட்டாங்க. பசியோட இருந்தா யாருக்காவது வாழ்த்தணும்னு தோணுங்களா? தோணவே தோணாது. அப்ப அந்த அவர்களுடைய பசியை போக்குவதற்குத்தான் வரவேற்பு முடிந்தோன்னு அடுத்து விருந்தோம்பல். இன்னைக்கும் நம்ம அதை பின்பற்றுகிறோம். அந்த விருந்தோம்பல் முடிஞ்சோடனே அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு மேடை அமைக்கிறோம், பந்தல் போடுகிறோம், நவீன கருவிகள்லாம் வச்சு அழகுபடுத்துறோம் இல்லையா? அன்னைக்கு எப்படி அழகுபடுத்துவாங்களாம்? இயற்கையை கொண்டே அழகுபடுத்துவார்களாம். புது மணல் பரப்பி, அதாவதுங்க இந்த புது மணலை பரப்பி ஒரு மேடை போட்டு அந்த மேடையில ஆணையும் பெண்ணையும் அப்படியே அழைச்சிக்கிட்டு வந்து இப்படி உட்கார வச்சிருவாங்களாமா. அது புது மணல் பரப்பி அந்த மேடையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து யாக குண்டமெல்லாம் வச்சு நம்ம ஓ ஐயரை வச்சு சொல்றோம் இல்லையா, அது அன்னைக்கு கிடையாதுங்க. எப்படின்னா குத்து விளக்கு, ஒரு ஆள் உயரம் இருக்கக்கூடிய குத்து விளக்கை கொண்டு வந்து அந்த புது மணல் மேல் நடுவில் வைப்பார்கள். ஏன் குத்து விளக்கு வைக்கணும்னு கேட்டீங்கன்னா ஐம்பூதங்களை குறிக்கக்கூடியது குத்து விளக்கு. ஏன்னா குத்து விளக்குல உங்களுக்கு ஐம்பூதங்களும் வந்துவிடும். நெருப்பு வந்துரும், எண்ணெய்க்கு தண்ணி என்று ஒரு பொருள் உண்டு, எண்ணெய் வந்துரும். அந்த நெருப்பு எரிவதற்கு காற்று தேவை, காற்று வந்துருச்சுங்களா?
அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நிலம், அது நிலத்து மேலதான் நிக்குது. அப்படி நிலம் இப்படி எல்லாமே வந்துடும் அந்த குத்து விளக்கு. அப்படி அந்த விளக்கை வைப்பார்களாம். அதுதாங்க இயற்கை. எவ்வளவு அழகான ஒரு பண்பாடு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பண்பாடு. அப்படி வச்சு அந்த விளக்கின் முன்னாடி எல்லா சடங்கும் செய்து மாப்பிள்ளை உக்காண்டு இருப்பாராமா. உக்காண்டு இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மூத்த அறிஞர்னு சொல்லுவாங்க. அதான் இன்னைக்கு நம்ம வந்து ஐயருன்னு சொல்றோம் இல்லைங்களா, அன்னைக்கு வந்து எப்படின்னா அந்த மூத்த அறிஞர் தான் அந்த விழாவையே நடத்துவார். அந்த மூத்த அறிஞர் சொல்லுவாராம், மணப்பெண்ணை அழைத்து வாருங்கள் அப்படிம்பாராம். இதே இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு காமெடிக்காக இது சொல்லுவாங்க. எப்படின்னா, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படிம்பாங்க. பொதுவா அந்த சொல் தவறான சொல்லுங்க. அது எப்படி சொல்லுவாங்களாமா, நல்ல நேரத்தில் பொண்ணை அழைத்து வாருங்கள், பொண்ணுக்கு நற்செய்திகளை உதவியாக சொல்லி அழைத்து வாருங்கள் என்று அந்த மூத்த அறிஞர் சொல்லுவார், அழைப்பாராம். அதாவது மணப்பெண் தோழின்னு நம்ம சொல்றோம் இல்லையா இன்னைக்கு, அதே தாங்க அங்கேயும் நடக்குது. அந்த பெண்ணை தோழிகள் புடைசூழ அழைத்து நற்பண்புகளையும் நல்ல செய்திகளையும் சொல்லி கணவரிடம் எப்படி வாழ வேண்டும், போகும் இடத்தெல்லாம் எதையெல்லாம் நாம் கவனித்து வாழ வேண்டும் அப்படி நல்ல பண்புகளை எல்லாம் எடுத்து சொல்லி அந்த பெண்ணை அந்த புது மணல் பரப்பிய மேடைக்கு அழைத்து வரும் நிகழ்வு அடுத்தது. அப்படி கூட்டு வந்துட்டு அன்னைக்கும் பாருங்க, இந்த மாலை போடும் வழக்கம் அன்னைக்கு இருக்குது, இப்ப இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த போடக்கூடிய மாலைகள் பல விதமா இருக்குதுங்க. அன்னைக்கு ஒரு அழகான ஒரு பூவால் செய்யப்பட்ட ஒரு மாலை போடுவாங்க. என்ன மாலைன்னு கேட்டீங்கன்னா மகிழம்பூ மாலை என்று சொல்வார்கள். இந்த மகிழம்பூக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குதுங்க. அதை பற்றி நாம தனியா ஒரு பதிவுல பேசலாம். இப்ப நான் அந்த மகிழம்பூ மாலையை மட்டும் சொல்றேன், ஏன்னா ரெண்டும் சேர்த்து சொல்வதால் வந்து நமக்கு சரிப்பட்டு வராது. இந்த மகிழம்பூ மாலை தான் வந்து பெண்ணுக்கும் ஆணுக்கும் தருவாங்களாமா. அந்த மாலையை மாற்றி திருமணம் செய்து கொள்வாங்க. அந்த மகிழம்பூ வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே அந்த சுண்டக்காய் சைஸ் தாங்க இருக்கும் ஒரு பூவு. அதை அப்படி அப்படியே தொடர் கண்ணி மாதிரி கோர்த்து அதற்கு பெயர் தான் அல்லி வட்டம் என்பார்கள். உண்மையிலே மகிழம்பூ நான் நேர்லயே பார்த்திருக்கிறேங்க. அதுல இருக்கக்கூடிய பழங்களை நான் சாப்பிட்டிருக்கிறேன். அந்த பூவுக்கு அல்லி வட்டம் என்று பெயர். அந்த பூவை தான் பெண்ணும் ஆணும் ஒருவருக்கொருவர் மாற்றிக் கொள்வார்கள். அடுத்து தாலி கட்டும் நிகழ்வு. இப்படி இந்த தாலி கட்டும் நிகழ்வு எல்லாம் வந்தோடனே இன்னைக்கும் அந்த சடங்கு இருக்குதுங்க. எப்படின்னா நெல் தூவி வாழ்த்துவது ஒண்ணு இருக்குது. அடுத்தது வந்து நெல் கதிரை வைத்து வாழ்த்துவதும் இருக்குது. அந்த நெல் கதிரையும் கொண்டு வந்து ஒரு படியில அப்படி வைப்பாங்க. ஒரு குவளையில கொண்டு வந்து முன்னாடி வச்சு இந்த நெல் போல் தழைத்து நீங்கள் குடும்பம் வாழ வேண்டும், வாழை வாழையாக வாழ வேண்டும் சொல்லி உற்றார் உறவினர்கள் அனைவரும் வாழ்த்துவார்களாம். இது போக அதுல அடுத்த கட்ட ஒரு இந்த ரெண்டு எல்லா நிகழ்வும் நடந்ததுக்கு அப்புறம் அதற்கு பெயர் தான் வதுவை நன்னாள் விழா.
ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக மாறிய பின் அதற்கு சொல்லப்படும் விழாவின் பெயர்தான் வதுவை நன்மண விழா. இனி வரும் காலத்தில் நாம் அடிக்கும் பத்திரிகையில் எல்லாமே திருமண நாள் விழா என்று போடுங்கள். அதற்கு மேலேயே தமிழ் சொல் என்று சொல்லி எழுதி வதுவை நன்மண விழா என்று எழுதுங்கள். ஏன்னா அந்த சொல்லுக்கு அவ்வளவு அழகான பொருள்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியிலேயே அந்த திருமண சடங்கெல்லாம் முடிந்த உடனே அடுத்த ஒரு சடங்கு இருக்குது. அந்த சடங்கை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை, உங்கள் அனைவருக்குமே தெரியும். அது என்ன சடங்குன்னு கேக்குறீங்களா? அந்த சடங்கை நான் சொல்வதற்கு முன்பு அந்த பாடலை எழுதி, ஏன்னா இது வந்து காலம் காலமாக நாம் தொடர்ந்து பின்பற்றி வரும் ஒரு வழிமுறையாகும். அந்த வழிமுறை எழுதிய பாடல் எந்த நூலில் எழுதப்பட்டிருக்கிறது, அந்த பாடலினுடைய சில வரிகளை மட்டும் நான் சொல்கிறேன். அதுவை நன்மணம் கழிந்த பின்றை, அதாவது இன்னைக்கு வந்து நம்ம திருமண நாள்னு சொல்றதை அவர்கள் கழிந்த நாள் என்றுதான் சொல்வார்கள். இதற்கு அடுத்து ஒரு விசேஷமான இது இருக்குது சடங்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கூடிய முதல் இரவு. இதை பற்றி அந்த நூலில் மிக அழகாக, இன்னும் அது பெரிய தொடராக எழுதியிருக்கிறார்கள். அந்த செய்தியை நீங்க அந்த நூலிலே படித்து பாருங்கள். ஏன்னா நாம் அந்த செய்தியை இதுல வந்து நம்ம சொல்லலாம் சொல்லலாம் ஆனா நான் சொல்ல மாட்டேனே. நீங்க அந்த நூல் வாங்குங்க, அகநானூறு புக்கு வாங்குங்க, எண்பத்தி ஆறாம் நம்பர் செய்யுள் எடுங்க. நான் சொன்ன செய்தி முதல் இரவில் ஒரு ஆணும் பெண்ணும் எந்த மனநிலையில் இருப்பார்கள் என்று பழங்காலத்துக்கு முன்னாடி எழுதிய நூல் அந்த நூல். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மரபு நம்மிடம் இருக்கிறது. நம்மளுடைய வாழ்வு எல்லாமே வளமாகுவதற்கு தான். நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.